So welcome to Peace Ravi T V. Thanks for watching Peace Ravi T V. So now we are starting from Kapaleeswarar Temple and on the way to T Nagar. இப்போ நம்ம கபாலீஸ்வரர் கோயிலேருந்து கிளம்பியிருக்கோம், டி நகர் போயிட்டுருக்கோம். இப்போ இது நம்மளோட yoga banner. By the way, it is our yoga banner. Please kindly call me if you are in Chennai. I will come directly to your place and take a yoga class. இப்போ சென்னையில் யாராவது இருந்தீங்கன்னா யோகா கிளாஸுக்கு கால் பண்ணுங்கள், டேரெக்டாக வீட்லேயே வந்து கிளாஸ் எடுத்துருவேன், சரிங்களா? இப்போ நம்ம டி நகர் போகலாம் வாங்க. So now we are on the way to T Nagar. Now we are in Mylapore. We started from Kapaleeshwara temple. First you saw the Gopura Darshan. Gopura means the tower of the temple. It's very powerful to have a darshan, the Gopura Darshan. Gopura Darshan, Kodi Punyam. So நம்ம வந்து கபாலீஸ்வரர் கோயிலேருந்து கிளம்புனோம். கபாலீஸ்வரர் கோயிலில் நம்ம வந்து கோபுர தரிசனத்தை பார்த்தோம். கோபுர தரிசனம் வந்து கோடி புண்ணியம். அப்படியே இப்போ நம்ம வந்து தியாகராயா நகருக்கு போக போகிறோம், டி நகருக்கு போக போகிறோம். வாங்க அப்படியே வந்து பைக்கை திருப்போம். Now we are on the way to T Nagar. I think uh, the audio is uh, much better than the last two three videos because I fixed one uh, microphone, external mic. Let's check how the audio is.
So anybody in Chennai, if you need a yoga personal training and group class, please kindly contact. I will come directly to your residence, apartments, office, companies, hospitals, hostels, anywhere. Can give you one-on-one personal training and also group class. Practicing yoga is very good for your body and mind. Everybody can do yoga. அதாவது சென்னையில் நீங்கள் யாராவது இருந்தீங்கன்னா யோகா கிளாஸுக்கு கால் பண்ணுங்கள். டைரெக்டாக உங்களுடைய வீட்டுக்கு, அப்பார்ட்மெண்ட் இருந்தீங்கன்னா அப்பார்ட்மெண்ட்டில், அலுவலகத்தில், பெரிய கம்பெனி இருந்தால் கார்பரேட் கம்பெனி இருந்தால் அதுலேயே வந்து எடுப்பேன். அதேமாதிரி ஹாஸ்பிட்டல், ஹாஸ்டல் எங்கே இருந்தாலும் சொல்லுங்கள், பேஷண்ட்ஸ்க்கு எடுப்பேன். Also I am taking yoga class for the patients, the heart patients, blood pressure patients, diabetes, and also even for physically challenged, autism children, special children, for everybody. அதாவது யோகா கிளாஸ் வந்துங்க, இப்போ வந்து ஹார்ட் பேஷண்ட்ஸ் இருப்பாங்க, அது இல்லாமல் ரத்த கொதிப்பு இருக்கும், அப்புறமா வந்து சர்க்கரைவாதி, சர்க்கரை நோய், அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஆட்டிசம் என்ற கூடிய சில சில குறைபாடுகள் உள்ள குழந்தைகள், அவங்கெல்லாம் வந்து ரொம்ப அருமையான குழந்தைகள், நல்லா ஸ்பெஷல் சில்ட்ரன்ஸ் தான் அவங்கள சொல்லணும். அவங்களுக்கும் நம்ம வந்து கிளாஸ் டைரெக்டாக வீட்லேயே வந்து எடுப்போம். ஃபுல் கேர் எடுத்து எடுப்போம். ஒருத்தருக்கும் எடுக்கலாம், பல பேருக்கும் எடுக்கலாம். இப்போ நம்ம வந்து மயிலாப்பூரில் கபாலீஸ்வரர் கோயிலேருந்து வந்து கச்சேரி ரோட்லேருந்து வந்தோம். இப்போ அப்படியே நம்ம போயிட்டுருக்கோம். Now we cross the Kapaleeswarar temple and also there's a road called Kacheri Road, and now we are proceeding to T Nagar. The best shopping place in Chennai, one of the best is the T Nagar. The Chennai people know, but if you are outside Chennai, if you want to do a shopping, you can come to T Nagar. T Nagar பார்த்தீங்கன்னா சென்னையில் இருக்கவங்களுக்கு தெரியும், நல்லா ஷாப்பிங்லாம் பண்ணணும்னா டி நகருக்கு போயிடுவாங்க. இதே மாதிரி வெளியூரில் இருக்கவங்க சில பேர் தெரியாதவங்க இருப்பாங்க. சென்னையில் வந்துட்டு ஷாப்பிங் எங்கேயாவது பண்ணணும், மலிவான விலையிலையும் வாங்கணும், கரெக்டான விலையில வாங்கணும்னா நீங்கள் வந்து டி நகருக்கு போயிடுங்க. டி நகருக்கு போயிட்டீங்கன்னா அங்கே உங்களுக்கு எல்லா கடைகளும் இருக்குது.
Gold ஷோரூம்ஸாக இருக்குது. தங்க நகை வாங்குறதுனாலும் சரி, அது இல்லாமல் துணி மற்றும் பாத்திர பண்டங்கள் நீங்கள் எதை வாங்கணும்னாலும் டி நகர் போயிடலாம். டி நகர்னா வந்து Thyagaraya Nagar. So if you want to buy a gold ornaments and also the home need cutleries, plates, vessels, anything, and also shirting, shirts, suits, coats, any type of dresses, all you will get in T Nagar. There are many shops like Pothys, Nalli Silks, Saravana stores, many different shops are there. You can choose one of them. They are all best. You can go there, and uh, you also can see the gold showrooms there. Very nice. So we are going to that place only. Now the time is nine fifty-five, just say ten o'clock. நேரம் வந்து ஒன்பது ஐம்பத்தி ஐந்து ஆகுது. பத்து மணின்னு வச்சுப்போம். எல்லாம் நம்ம வச்சுக்கிறது தான், சரிங்களா? இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை முப்பத்தி ஒன்றாம் தேதி ஜூலை மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. So today's date is thirty first July two thousand twenty five, Thursday. These are all uh, late evening time. In coming days, I will also take you in a day daylight. So then you will see the difference. Beautiful.
Now this is uh, Doctor Radhakrishnan Road. இப்போ நம்ம டாக்டர் ராதாகிருஷ்ணன் சாலையில் இருக்கோம், சென்னை. இந்த பிரிட்ஜை தாண்டினோன்னா பார்த்தீங்கன்னா கத்தீட்ரல் ரோடு வந்துடும். இப்போ நம்ம மயிலாப்பூர் ராயப்பேட்டை அந்த ஜங்ஷன் இது, ரெண்டுத்துக்கும் சேரும் இது. So now after this bridge you can see a Cathedral Road, and after that American Consulate. Cathedral ரோடில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அமெரிக்க தூதரகமாக வரும். இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கத்தீட்ரல் ரோடு. அங்கே லெஃப்டில் பார்த்தீங்கன்னா Poes Garden. So this is Cathedral Road, and in the left there are the avenues. This is Poes Garden. So now in the left side the compound is the famous Stella Maris College. But லெஃப்டில் நீங்கள் இடது புறத்தில் பார்க்குறது வந்து Stella Maris College.
நீங்கள் எதிரில் பார்த்துட்டு இருக்கிறது வந்து அண்ணா மேம்பாலம். So what you are seeing opposite is the Anna flyover, which is one of the oldest flyover in Chennai, beautifully constructed. Nowadays we have a many bridges in Chennai, beautiful bridges, but this is the one of the oldest one. இப்போலாம் பார்த்தீங்கன்னா சென்னையில் நிறைய பிரிட்ஜுங்க இருக்குது, நல்லா அழகழகாக இருக்குது. ஆனால் இந்த பிரிட்ஜு பார்த்தீங்கன்னா ஜப்பானில் உள்ளது போலவே நல்லா ஒரு அற்புதமான ஒரு பிரிட்ஜ் இது. இந்த பிரிட்ஜினால நிறைய டிராஃபிக் வந்து கட்டுப்படுத்தப்பட்டது. So because of this bridge, this bridge is uh, it looks like Japanese bridge, but uh, because of this bridge, lot of traffic control. The engineers all over the world appreciated this uh, bridge. அதாவது இந்த பிரிட்ஜை வந்து உலகத்தில் உள்ள நிறைய இன்ஜினியருங்கெல்லாம் வந்து சிவில் இன்ஜினியருங்கெல்லாம் வந்து ரொம்ப பாராட்டியிருக்காங்க. ஏன்னா அந்த காலத்திலேயே வந்து அவ்வளோ அழகாக கட்டியிருக்காங்க. Thanks for வாட்சிங் Peace Ravi T V. Thanks for all of your support. அதாவது பீஸ் ரவி டிவியை பார்த்துட்டு இருக்க அவ்வளவு அன்பான மக்களுக்கும் வந்து கோடான கோடி நன்றிகள். உங்களுடைய சப்போர்ட்டுனால வந்து பீஸ் ரவி டிவி நல்ல மாதிரியாக போயிட்டுருக்கு. Because of all of your support encourages me and Peace Ravi T V day by day is growing. Peace Ravi T V have a lot of various different contents, not one particular content, various different content. And uh, whatever I feel good and I am taking. அதாவது நம்ம பீஸ் ரவி டிவி சேனலில் பார்த்தீங்கன்னா ஒரு கண்டென்ட் இருக்காது, பல விதமான கண்டென்ட் இருக்கும். எதெல்லாம் வந்து மனசுக்கு பிடிச்சிருக்கோ, எதெல்லாம் வந்து அற்புதமாக இருக்கோ எல்லாத்தையும் போட்டுட்டு இருப்பேன்.
இப்போ நம்ம டி நகரில் வந்துட்டோம். டி நகரில் நிறைய மெட்ரோ ஒர்க்லாம் நடந்துகிட்ருக்கு. மெட்ரோ ரயிலு இப்போ இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழுலலாம் பார்த்தீங்கன்னா சென்னை மாநகரம் முழுவதுமே வந்து மெட்ரோ ரயிலில் வந்துடும். அப்புறமா அவங்க நீங்கள் பயணிக்கிறதுக்கு ரொம்ப சுலபமாக இருக்கும். So this is T Nagar. In T Nagar the metro rail work is uh, going on, and uh, end of uh, two thousand twenty-six and two thousand twenty-seven you can uh, travel through metro rail all over Chennai. We are constructing high quality metro rail. I fix my yoga banners in different places and I am waiting for the yoga class at the moment. So please kindly call me. This is my request. அதாவதுங்க, சென்னையில் சில இடங்கள்ல யோகா பேனர்லாம் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன். மக்கள் நீங்கள் கால் பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு இங்கேயும் ஒரு இடத்துல வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருந்தேன். அது இருக்கான்னு பார்ப்போம். சில நேரத்தில் பிச்சை எடுத்துருவாங்க. We also fixed here. Sometimes people take it off. Wow, it's there. You see under the tree there is uh, You can able to see? Yeah. Please kindly call me nine eight four zero one zero four five two six. Thank you. Under the banyan tree. Yeah, lovely. Sir பாருங்க மக்களே, ஒரு சில இடத்துலலாம் அப்படியே நான் கட்டி வச்சிருக்கேன். சில நேரத்தில் பிச்சை எடுத்துருவாங்க, சில நேரத்தில் இருக்கும். அதுக்குள்ளே யாராவது கூப்பிட்டீங்கன்னா நேராக வந்து கிளாஸ் எடுக்க வேண்டியது தான். கால் பண்ணுங்க. Time for to have a cup of tea. World peace. The entire world is one big family.